அண்ணே, என் தலையில ஏதோ நிக்குது.
உன் தலையில ஒரு பேர்ட் நிக்குது.
அண்ணே, சோம்பேறியுடைய கடைசி குணம் என்னது?
சோம்பேறியுடைய கடைசி குணம், அதாவது 12வது குணம், அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட இலக்குல இருந்து தவறுவான்.
எப்படி சொல்றீங்க?
அந்த எஜமான் ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு தாளந்து கொடுத்துட்டு தூர பிரயாணம் பண்ணாரு. அந்த ஒரு தாளந்த வாங்கின அந்த வேலைக்காரன் தன் எஜமான்ட்ட வந்து, எஜமானே, இந்த தாளந்தை நான் தொலைச்சிருவேனோன்னு பயந்து அதை பூமிக்கு அடியில நான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி திரும்ப தன்னுடைய முதலாளிகிட்ட கொடுத்தான். உங்க முதலாளியுடைய இலக்கு என்னது?
அது வளர்க்கறது.
ஆமா, அந்த தாளந்தை வளர்க்கறது, அந்த தாளந்தை பெருக்கிறது தான் அவங்க முதலாளியோடைய இலக்கு. ஆனா அந்த இலக்குல இருந்து சோம்பேறி விலகிட்டான். அத பாதுகாக்க மட்டும்தான் செஞ்சான், தன்னுடைய தாளந்தாவை வளர்க்கல.
ஓ, நல்லா இருக்கு uncle. Thank you.
Thank you.